ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். என்னத்த சௌக்கியங்க இருக்கிறத மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. அதை பற்றி இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோ பண்ணணும் அப்படின்னு ரெகுலராக பண்ணுறது இல்லாமல் சாட்டர்டே ஸ்பெஷல், சனிக்கிழமை ஸ்பெஷல்ன்ற மாதிரி ஒரு டாபிக், இந்த மார்க்கெட் இந்த வாரம் மார்க்கெட் நிலவரம் பற்றி டிஸ்கஷன் ஆட்டம் பண்ணோம். உங்களோட நம்ம crypto அரட்டை அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க. இதில் இது மாதிரி வானாங்க நமக்கு இந்த டிஸ்டர்பன்ஸு, இந்த மாதிரி டாபிக்கு எதுக்கு மார்க்கெட் இவ்வளோ ஃபால் ஆச்சு? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் ரைஸ் பண்ணுறது, நமக்கு இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா bitcoin மண்டேலேருந்து மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா one lakh seven thousand dollars கிட்ட இருந்தது பத்தாம் தேதி, நவம்பர் பத்தாம் தேதி. நமக்கு நேற்று பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தொண்ணூத்தஞ்சு டாலர் தொண்ணூத்தஞ்சாயிரம் டாலருக்கு வந்தது. ஒன் லேக் செவன் தௌசண்ட் டாலர்ஸ்லேருந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் டாலர் வந்திருக்குன்னா பன்னெண்டாயிரம் டாலர் டவுன் ஆச்சு. கீழே இன்னும் கீழே போச்சு, ninety four thousand four hundred and twelve dollars low வரைக்கும் போச்சு. அங்கேருந்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகி திருப்பியும் கொஞ்சம் ஒரு ninety five thousand ninety six thousand dollars வரைக்கும் அங்கே நிற்குது மார்க்கெட்டு. இது நான் நினைக்கிறது, நான் என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் இதை பற்றி சொல்லுங்கள், சொன்னால் எனக்கு தெரியும். என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா இதை பற்றி, இது வந்து பெரிய பெரிய வேல்ஸு, பெரிய பெரிய crypto ல பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து விளையாடுற ஒரு நாடகம். அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு பண்ணது. அவங்க எதை சாக்கா வைக்கிறாங்கன்னா, இந்த america வில் Federal Reserve Bank interest rate cut பண்ணல அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லி இந்த பெரிய வேல்ஸ் எப்போ கிடுகிடுகிடுன்னு செல் ஆஃப் பண்ணுறாங்களோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்ண மாட்டாங்க. இருக்கிற விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க crypto மார்க்கெட்டில். அதே மாதிரி america வில் பெரிய பேங்க்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் இவ்வளோ கீழே மார்க்கெட்டை டவுன் பண்ண மாட்டாங்க. இந்த பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, வேல்ஸ்ன்னுவாங்க, அதை நம்ம crypto லாங்குவேஜில் வேல்ஸ்ன்னுவாங்க, அது திமிங்கலம் அப்படின்னுவாங்க. அந்த வேல்ஸ் வந்து பண்ணுற வேலை என்னன்னா, சடனாக ஒரு வாரத்துக்கு மார்க்கெட்டை டவுன் பண்ணி நல்லா லாபங்கள் சம்பாதிச்சு எவ்வளோ கொண்டு வரணுமோ கீழே கொண்டு வந்து திருப்பி பையிங் ஆரம்பிப்பாங்க அங்கிருந்து. இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு நாளாக நமக்கு நடந்தது, நேற்று முந்தா நாள் நடந்தது பார்த்தாக்க இதுதான் நடக்குது.
இப்போ ஒரு சஜஷன் என்னன்னா, எனக்கு தோணிடுச்சு, நான் உங்களோட என் சப்ஸ்கிரைபர்ஸ் என் வியூவர்ஸோட பங்கு பங்கிடணும் அப்படின்னு தான் நான் இந்த உத்தேசத்துல தான் நான் இந்த வீடியோ பண்றேன். இவ்வளோ லோல இருக்கிறதால bitcoin எப்போ இவ்வளோ சரிஞ்சிருக்கோ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே டவுன் டவுன்ல இருக்கு. இந்த ஆல்ட் காயின்ஸ்ல இப்போ நம்ம ஏன் ஒரு டிஃப்ரெண்ட் கேமா, நான் ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணி பையிங் பண்ண சொல்ல, பையிங் கொஞ்சம் பையிங் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் பார்த்துக்கிட்டு நல்ல காயின்ஸு, ஸ்டேபிள் காயின்ஸ், நல்ல ஸ்டேபிள் காயின்ஸ் பார்த்து பையிங் பண்ணிட்டா இப்போ நமக்கெல்லாம் தெரியும் இது crypto கரன்சின்றது ரிஸ்க் தான், ரிஸ்க் ஃபேக்டர் தான். But in spite of it நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். எதுக்குன்னா ஏதோ பணம் சம்பாதிக்கணும், பேசிவ் இன்கம் நமக்கு தேவை, அதர் தேன் டிஃப்ரெண்ட் ஜாப்ஸ் இதெல்லாம் இருக்கிறதால நமக்கு ஏதோ ஒரு சைடு இன்கமாக வரட்டும்னு தான் இதில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பெரிய ஆளுங்க பண்றது என்னன்னா, அவங்க ப்ராஃபிட்ஸ் லாபங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம மாதிரி சின்ன ரிட்டைலர்ஸை எஃபெக்ட் பண்றாங்க. இந்த crypto கரன்சில ஏதோ எவ்வளவு சம்பா லட்சங்க கோடிங்க சம்பாதிச்சுட்டு போறோமா, இல்ல இல்ல, ஏதோ ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல அசெட்டா இருக்கும், நல்ல பணம் இருக்கும், ஒரு நல்ல உத்தேசத்துல தான் நம்ம இதுல முதலீடு போட்டுட்டு இருக்கோம். என்ன சொல்றீங்க? கரெக்டு தானே? நம்ம எதுக்கு முதலீடு போடுறோம்? ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு, நம்ம ரிட்டையர் ஆன அப்புறமும் நல்ல நல்ல அமௌண்ட் கிடைக்கும், நம்ம கம்பெனி ஜாப்லேருந்து ரிசைன் பண்ண அப்புறம் நல்ல ஜா கிடைக்கும், அமௌண்ட் கிடைக்கும்னா ஒரு நப்பாசையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த திருட்டு பசங்க பெரிய ஆளுங்க இருக்கிறாங்களே, பெரிய பெரிய ஆளுங்க, அவங்க பண்ற தில்லுமுள்ளு தான் இது திருவிளையாடல். கரெக்டாக சொல்லணும்னா அவங்க விளையாடுற திருவிளையாடல். அவங்களுக்கு எப்போ தேவைப்பட்டதோ அப்போ மார்க்கெட்டை டவுன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எப்போ தேவைப்பட்டோ அப்போ மார்க்கெட்டை மேலே ஏற்றுவாங்க. இதுதான் நடக்குது. ஏ எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது. நான் வந்து இந்த crypto இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட பிகினிங்லேருந்து bitcoin பிறந்ததுலேருந்து இருக்கிறேன். பதினஞ்சு வருஷமா நான் இதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த மார்க்கெட்ல நடக்கிற சமாச்சாரம் எல்லாம் தெரியும். ஏன்னா நான் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டர், நான் இருக்கிறது ஓப்பனாக சொல்றேன். நான் ஷேர் மார்க்கெட்டோட இன்வெஸ்ட் பண்றேன், ட்ரேடிங் பண்றேன், இதெல்லாம் பண்றதால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னென்ன நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் இது இந்த இண்டஸ்ட்ரீஸ்ல அப்படின்னு தெரியும் தான் இந்த சாட்டர்டே ஸ்பெஷல் வச்சு உங்க கூட டிஸ்கஷன் மாதிரி பண்ணணும் இந்த வீடியோவை. நீங்க கமெண்ட்ஸ்ல இது பத்தி உங்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கிற அபிப்பிராயத்தை தெளிவுபடுத்திங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும். இனிமே ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாமா வானாமான்றது நான் யோசிக்கிறேன். இப்போ மார்க்கெட் நிலவரத்துக்கு வருவோம். மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டா இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு கூட ஃபிளாட்டா தான் இருக்கும், ஃபிளாட்டா இருக்கு. bitcoin தொண்ணூத்தஞ்சாயிரம் டாலர் கிட்ட இருக்கு.
எத்தி ethereum பார்த்தீங்கன்னா மூவாயிரம் டாலர், மூவாயிரத்தி ஐம்பது நூறு டாலர் கிட்ட இருக்கு. நமக்கு ஃபர்தர்கா ஃபர்தரா இதுல இன்னும் கரெக்ஷன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா bitcoin உக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் இருக்கிறது நைன்டி டூ தௌசண்ட் டாலர்ஸ்ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஒருவேளை அது பிரேக் பண்ணிச்சுன்னா தான் கீழே வரும். பட் எனக்கு தெரிஞ்சு எங்க நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் நிறைய பேர் வீடியோஸ் சொல்றது, இனிமே ஆயிப்போச்சு crypto கரன்சி, இனிமே கீழே போயிடும், bitcoin எழுபதாயிரம் டாலருக்கு வந்துடும் இந்த மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. bitcoin வந்து டிஜிட்டல் கோல்டுங்க, தங்கம். அது தங்கத்தோட சமானமா ஈக்குவலா இருக்கு. அவ்வளோ ஈஸியா எடை போட முடியாது, அவ்வளோ சீக்கிரமா கீழே கொண்டு வர மாட்டாங்க. இது வந்து ஒரு கரெக்ஷன், நேற்று நடந்து இருக்கிறது ஒரு மேஜர் கரெக்ஷனை தான் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆச்சு, டவுன் ஆச்சு. இதால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் எங்கேயும் போகாது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி இருபத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர்ஸா இருக்கு. கொஞ்சம் நமக்கு நேற்று கரெக்ஷன்ல டவுன் ஆனது ஒரு டுவெண்ட்டி ட்ரில்லியன் டாலர்ஸ் கீழே வந்தது. அதால நம்ம பயந்து கிடுகிடுன்னு வித்துருவோன்றது அவங்க பெரிய ஆளுங்களோட எண்ணம். அவங்க லாபங்கள் நல்லா சம்பாதிச்சு திருப்பி கீழே வந்த அப்புறம் வாங்க ஆரம்பிப்பாங்க இது. பட் இன்னொரு கன்சர்ன் ஒன்று இருக்கு. ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நமக்கு america ல crypto ஸ்ட்ரக்சரல் ரெகுலேட்டரி பில் அது அதோட இம்பாக்ட் கூட இருக்கு. அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு கூட கொஞ்சம் காயின் கம்பெனிஸ், இந்த எக்ஸ்சேஞ்சஸ், crypto எக்ஸ்சேஞ்சஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சரல் பில்ல என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃப்ரேம் பண்ண போறாங்க, அது almost ninety five percent work over. அது வந்து எஸ்இசி செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனரும் அதுக்கப்புறம் நம்ம C F T C commodities future trading commission, இவங்க ரெண்டு பேர் தான் அதில் ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த பில்லை ரெடி பண்ணுறாங்க. அது ரெகுலேஷன் ரெகுலேட்டரி பில்லை ரெடி பண்ணுறாங்க. இது வந்து செனேட்ல வச்சு பாஸ் ஆனப்புறம் ஆல்ரெடி பில்லு பாஸ் ஆகி போச்சு, ஆகஸ்ட்லேயே ஆகி போச்சு. இப்போ நமக்கு bitcoin நிலவரம் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் டவுனுக்கு கீழே போயிடுச்சு. திருப்பியும் திருப்பியும் இங்கேருந்து ரைஸ் ஆகணும். எப்படி ரைஸ் ஆகும் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ டவுன்ல இருக்கிற காயின்ஸ் பார்த்தீங்கன்னா ethereum ஒன்று லோவில் இருக்கு, டூ லேக் நைன்டி தௌசண்ட் கிட்ட இருக்கு. இன்னும் ஃபர்தராக டிப்பு வருமா என்னன்னு பார்க்கணும். இதுக்கு பார்க்கணும்னா நமக்கு மண்டே america மார்க்கெட் ஓப்பன் ஆனதான் எக்ஸாக்டா என்ன நடக்குதுன்னு தெரியும். இதுக்குள்ள தைரியமா யாராவது கொஞ்சம் பணம், ஜாஸ்தி பணம் போடாம கொஞ்சம் பணம் போட்டு ஏதாவது காயின்ஸ் வாங்குறதா இருந்தா வாங்கலாம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இது, நல்ல லோல இருக்கு. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இந்த மாதிரி நிலவரத்துல நல்லா பணம் போட்டு சம்பாதிக்க எடுக்கிறவங்க, ட்ரை பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பார்க்கலாம். இப்போ இது நிறைய பேர் சொல்லுவாங்க, சில பேர் இது மாதிரி கேம்பிளிங், கேம்பிளிங் எல்லாம் இல்லை, இது ஒரு அசட் கிளாஸ் ஆகி போச்சு. நம்ம தமிழ்நாடுல மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தீர்வு ஒன்று கொடுத்தது, crypto currency property, not currency. Crypto கரன்சியா பார்க்காதீங்க, ப்ராப்பர்ட்டியா பாருங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. இது ஒரு அருமையான தீர்வு. அது அது அதனால நம்ம crypto கரன்சிக்கு ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. ஃபியூச்சர்ல நல்லா இது வரும். இது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து வாங்கினா எப்படி இருக்கும், அதை நீங்களும் கமெண்ட்ஸ்ல வைங்க, பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கிறேன் என்ன சொல்லலாம் என்ன சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு காயின், டெல் காயின்னு ஒன்று சொன்னேன். டெல் காயின், அந்த காயின் வந்து காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் இருக்கு. தற்சமயம் அது ஐம்பது பைசா கிட்ட இருக்கு. ஏதாவது ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போ அது ஒரு ரேஸ் பண்ணுவாங்க நல்லா. ஏன்னா பேங்க் டிரான்சாக்ஷன்ஸுக்கு யூஸ் பண்ற காயின், america வில் பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ற காயின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஃபியூச்சர் இருக்கும்னு நினைக்கலாம். உங்களை யாராவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்கு. அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே மாதிரி என் வாட்ஸ்அப் நம்பர்ல சாட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், பாருங்க. நல்லா இருக்கு காயின் டிசிஎக்ஸ் ஓப்பன். இந்த டிஸ்கஷன் பத்தி உங்களோட ஒப்பீனியன் கூட எங்களுக்கு தெரியணும். எனக்கு தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும். இது நமக்கு ஒரு பாதிக்கப்பட்ட ஆளுங்க, நம்ம எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கோம் இதால, அதால ஒரு ஆறுதலா இருக்கட்டும் நமக்கு இந்த டிஸ்கஷன் அப்படின்ற உத்தேசத்துலதான் நான் இந்த வீடியோ பண்றேன். வேற ஏதோ இதுல நான் பணம் சம்பாதிச்சு நான் எதுவும் கோடீஸ்வரர் ஆயிட்டு போதில்லை. நீங்க நல்லா வியூ பண்ணீங்கன்னா நல்லா சந்தோஷமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக் பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஆகட்டும், நீங்க திட்டினாலும் சரி பரவாயில்ல, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.